தேவனுடைய ராஜ்யத்தினுடைய ரகசியம் என்கிற காரியத்தில் இன்னும் இதை நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். கர்த்தர் பாத்தீங்கன்னா தேவனுடைய ராஜ்யத்தினுடைய ரகசியத்தை குறித்து பேசினார். அவர் அதை உவமைகளினாலே பாத்தீங்கன்னா ஜனங்களுக்கு விளக்கி காண்பித்தார். மார்க் 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் வாசிக்கிறோம். மார்க் 4:11, அதற்கு அவர், தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, புறம்பே இருக்கிறவர்களுக்கோ இவைகள் எல்லாம் உவமைகளாக சொல்லப்படுகிறது என்று சொல்லி, தேவனுடைய ராஜ்யம் ஒரு ரகசியம் உண்டு என்று சொல்லி அந்த ரகசியத்தை என்ன பண்ணாரு, தன்னை விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்தார். முதல் ரகசியம் என்னவென்று சொன்னால், தேவனுடைய ராஜ்யத்திற்கும் இயேசுவின் நாமத்துக்கும் என்ன சம்பந்தம் காணப்படுகிறது என்று சொல்லி நீங்கள் கேட்பீங்க சொன்னா ரெண்டு வசனங்களை பாருங்க. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யத்திற்கும் இயேசு Christ வுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த பொழுது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தேவனுடைய ராஜ்யம் என்று சொன்னால் இயேசுவின் நாமத்தை சம்பந்தப்படுத்தாதபடி தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்லி ஒன்று கிடையாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இயேசு Christ வுடைய நாமத்தை சம்பந்தப்படுத்தாதபடி தேவனுடைய ராஜ்யம் என்று உண்டு, அதுக்குள்ள பிரவேசித்திட முடியும் என்று சொல்லி நம்புவது அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து உண்மை அல்ல, அது முடியாத காரியம், அது விருதாவான காரியம் என்று அறிந்து கொள்ள. தேவனுடைய ராஜ்யத்திற்கும் இயேசு Christ வுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை பிரசங்கம் பண்ணினார்கள். அடுத்தது அப்போஸ்தலர் 18:31 வசனம் சொல்லுகிறது, மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு Christ வை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தார். இதுதான் டீச்சிங். உபதேசம்னா டீச்சிங் என்று சொல்லி அர்த்தம், போதகம்னா டீச்சிங். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு Christ வை பற்றிய விசேஷங்களை என்ன பண்ணாங்க, சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நல்லா கவனிங்க. எங்கேயாவது சபைகளில இந்த நாட்களில அதிகமா நீங்க இயேசு Christ வந்து இப்படிதான், அவருடைய விசேஷம் இதுதான் அப்படின்றதான காரியங்களை குறித்த செய்திகளை ஏன் கேட்க முடியல? யார் இதெல்லாம் மறைச்சு வச்சிருக்கிறா? ஏன் பிசாசானவன் வந்து பாத்தீங்கன்னா அதை மட்டும் பேச விட மாட்டான்? இயேசுவை குறித்து பேசினாலே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இடரல் உண்டாகுது. இயேசுவை குறித்து பேசினா அவங்களை என்ன பண்ணுவாங்க, தனியா இவர் இயேசுவின் நாமத்தை பேசுறாங்கன்ட்டு ஒதுக்குகிற அளவுக்கு சபைகள் மாறி இருக்கிறது என்று சொன்னால் நீங்க நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. இதுதான் தைரியம் அடைந்து தடை இல்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசுவை பற்றிய விசேஷங்களை, ஏன்னா அவருடைய விசேஷங்களை குறித்து பேசும் பொழுதுதான் நீங்க என்ன பண்ணுவீங்க, அவரை குறித்து அறிந்து கொள்வீர்கள். கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவிலே நீங்க வளர வேண்டும் என்று சொல்றா வேதம். தேவனை அறிகிற அறிவிலே வளரணும்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இயேசுவை அறிகிற அறிவிலே வளர என்று சொல்லி அர்த்தம் இல்லையா? என்று சொன்னால் தேவனை நீ என்ன பண்ண முடியாது, தேவனாக அறிந்து கொள்ள முடியாது. அந்த தேவன் உனக்காக எப்படி வெளிப்பட்டார், ஏன் வெளிப்பட்டார், ஏன் இந்த இயேசுவை வந்து மகா தேவன் என்று வேதம் சொல்லுகிறது, இவரே மெய்யான தேவன் என்று ஏன் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரே தேவன் என்று ஏன் வேதம் சொல்லுகிறது சொல்லி நீ ஆராய்ந்து பார்த்தாதான் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள முடியும். என்ன? இதெல்லாம் இயேசுவை பற்றிய விசேஷம், ராஜ்யத்தை குறித்த விசேஷம். அப்ப இயேசுவின் நாமம் தேவனுடைய ராஜ்யத்தோடு கூட பிணைக்கப்பட்ட சம்பந்தப்படுத்தப்பட்ட ஒரு காரியம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.